natrinai padal. பாலை எறுழ் வீச் சுரம் பாடலின் விவரங்கள். திணை பாலை. துறை தலைமகள் பருவம் கழிந்தது கண்டு சொல்லியது. பாடியவர் தெரியவில்லை. பாடப்பட்டவர் தெரியவில்லை. இழை அணி மகளிரின் விழைதக பூத்த நீடு சுரி இனர சுடர் வீ கொன்றைக் காடு கவின் பூத்தாயினும் நன்றும் வருமழைக்கு எதிரிய மணி நிற இரும் புதல் நரை நிறம் படுத்த நல் இன தெருள்வி தாம் தேலர் கொல்லோ சேய் நாட்டு களிறு உதைத்து ஆடிய கவிழ் கண் இடு நீறு வெளிறு இல் காழ வேலம் நீடிய பழங்கண் முது நெறி மறைக்கும் வழங்கு அருங் கானம் இறந்திசினோரே. வேற்று நாட்டிலே களிறு காலால் உதைத்துப் போகட்டு ஒழிந்த மேல் கீழாகப் படிந்த மிக்க புழுதி வெளிறு இன்றி வயிரமேறிய வேலமரங்கள் நெருங்கிய செல்லுவோருக்குத் துன்பஞ் செய்தலையுடைய முதிர்ந்த நெறியை மறையாநிற்கும் மக்கள் நடத்தற்கரிய சுருநெறியின் கண்ணே சென்ற தலைவர் பொன்னாலாகிய கலன்களை மிக அணிந்த மகளிர் போல யாவரும் விரும்பும் வண்ணம் மலர் விரிந்த நீண்ட சுரிந்த பூங்கொத்தில் உள்ள விளங்குகின்ற பூவையுடைய கொன்றைக்காடு அழகு மிக்கிருந்த அதனை அறிந்திலரேனும் பெரிதும் வருகின்ற மழையை நோக்கி மலர்ந்த நீலமணியின் நிறம் போன்ற கரிய புதர்களிலுள்ள நல்ல பூங்கொத்தை உடைத்தாகிய எரு மலர் மழைக்காலம் நீங்குதலாலே தன்னிறமாறி வெண்மை நிறம் பொருந்தியிருத்தலை அவர் தாம் அறியாரோ? அறிந்திருப்பாரேல் முன்பு தாம் கூறிய பருவம் கழிகின்றதே என்று வந்திருப்பரே. Natrinai padal தலைவரின் பிரிவை நினைத்து வருந்தும் தலைவியின் மனநிலையை விவரிக்கிறது. பொன் அணிகலன் அணிந்த மகளிர் போல கொன்றை மரங்கள் பூத்துக் குலுங்கும் அழகிய காடாக இருந்தாலும் யானைகள் புழுதியால் மூடிய வறண்ட பாலைவனப் பாதையில் அவர் சென்றிருப்பதை தலைவி எண்ணிப் பார்க்கிறாள். மழை பெய்து செழிப்பாக இருந்த புதர்கள் வெளிறிப் போயிருக்கும் நிலையையும் தலைவரின் வருகைக்காக அவள் ஏங்குவதையும் பாடல் உணர்த்துகிறது. அவர் சொன்ன காலம் கடந்துவிட்டதே என்ற ஏக்கமும் விரக்தியும் பாடலில் இழையோடுகின்றன.